ஜான் பனியன் என்ற தேவனுடைய மனிதர் தன் உறுதியான விசுவாசத்திற்காக கைது செய்யப்பட்டு 1660ஆம் ஆண்டு பெட்ஃபோர்ட் சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் 12 ஆண்டுகள் அச்சிறைச்சாலையில் இருந்தபோது தம்முடைய நேரத்தை வேத ஆராய்ச்சிக்காக செலவிட ஆரம்பித்தார். தேவ ஆவியால் ஏவப்பட்டு தனது குடும்பத்தையும் சபையையும் கவனத்தில் கொண்டவராய் மோட்ச பயணம் என்னும் நூலை எழுதினார். இந்த நூல் உலகம் முழுவதும் வேதாகமத்திற்கு அடுத்த புத்தகமாக மதிக்கப்பட்டும் வாசிக்கப்பட்டும் அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டும் உள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகளே, மோட்ச பயணம் என்ற புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பினை ஒவ்வொரு அத்தியாயமாக நாம் அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோட்ச பயணம் முதலாம் பாகம். இந்த பரந்த உலகத்தை சுற்றி வரும்போது ஒருமுறை ஒரு மலையடிவாரத்தில் தங்கினேன். அங்கே ஒரு குகை இருந்தது. அதனுள் சென்று படுத்து உறங்கினேன். அப்போது மகிமையான கனவு ஒன்றை கண்டேன். இதோ அந்த கனவை அப்படியே கூறுகிறேன். கந்தை ஆடை அணிந்த ஒரு மனிதன் தனது வீட்டுக்கு முன்னால் எதிர்த்திசையை பார்த்தபடியே நிற்பதை கண்டேன். அவன் முதுகில் ஒரு பெரிய சுமை அழுத்தி கொண்டிருந்தது. அவன் தன் கையில் இருந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்க துவங்கினான். அவன் வாசிக்க வாசிக்க கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக வழிந்தது. உடல் நடுங்கியது. இறுதியில் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியாமல் அவன், ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று கத்தி புலம்பினான். பிறகு அவன் தன் வீட்டை நோக்கி மெதுவாக நடந்தான். தன் கவலையை வீட்டில் உள்ளவர்கள் கவனித்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையுடன் கண்களை துடைத்து கொண்டு வீட்டினுள் நுழைந்தான். எப்போதும் போல தனது வேலைகளை கவனிக்க முயன்றான். ஆனால் அவனால் தனது துக்கத்தை அடக்க முடியவில்லை. அவனது நெஞ்சம் கனத்தது. தனது அருமை மனைவியையும் அன்பு பிள்ளைகளையும் அருகே கூப்பிட்டான். என் அன்பு மனைவியே, பிள்ளைகளே, இதோ என் முதுகில் உள்ள பாரச்சுமை அதிகமாகிக் கொண்டே போவதால் நான் மிகவும் துன்பப்படுகிறேன். இந்த சுமை என்னையே நசுக்கிவிடும் போல் இருக்கிறது. அது மட்டுமின்றி நாம் வசிக்கும் இந்த நகரம் வானத்திலிருந்து வரும் நெருப்பினால் அழிக்கப்பட்டுவிடும் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். இதிலிருந்து தப்புவதற்கு எந்த வழியுமே இல்லையே. என் மனைவியே, அருமை பிள்ளைகளே, நீங்களும் என்னோடு கூட இந்த நெருப்பிலே அழிந்து போவீர்களே, ஐயோ என்று கூறி புலம்பினான். இதை கேட்ட அவன் மனைவியும் பிள்ளைகளும் உறவினர்களும் வியப்படைந்தார்கள். அவன் சொன்னபடி நிச்சயமாக நடக்கும் என்று எண்ணி அவர்கள் கலங்கவில்லை. அவன் பைத்தியம் பிடித்தவனைப் போல பிதற்றுகிறானே என்று எண்ணி கவலைப்பட்டார்கள். அவன் இரவு நெருங்கும் வேளையில் இவ்வாறு புலம்பியதால் சரியான உறக்கம் இல்லாமல் மூளை கொதிப்படைந்து இவ்வாறு பேசுகிறான் என்று எண்ணி அவனை உடனே படுக்கைக்கு அனுப்பினார்கள். ஆனால் இரவிலும் அவனால் தூங்க முடியவில்லை. முன் போலவே துக்க பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தான். அவனை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்கள் படுத்து நன்றாக உறங்கிவிட்டார்கள். அவனோ இரவு முழுவதும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தான். விடிந்தவுடன் அயல் வீட்டார் அவனிடம் வந்து அவன் நன்றாக தூங்கினானா என்று கேட்டார்கள். அவனோ இன்னும் அதிக கவலையுடன் புலம்பத் தொடங்கிவிட்டான். ஆனால் அவர்கள் அவன் பேச்சுக்கு செவி கொடுக்காமல் மனதை கடினப்படுத்தி கொண்டார்கள். சிலர் அவனை கடிந்து பேசினால்தான் இந்த கவலைகளை மறப்பான் என்று எண்ணி அவனிடம் கோபத்தோடு பேசினார்கள். சிலர் அவனை கேலி செய்தார்கள். அவனோ இதை பொருட்படுத்தாமல் இருப்பதைக் கண்டு அவர்கள் அவனை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவன் சில வேளைகளில் தனக்காகவும் பிறருக்காகவும் அழுது ஜெபிப்பான். அருகிலுள்ள வயல்வெளிகளில் தனியாக நடந்து சென்று அந்த புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருப்பான். சில வேளைகளில் துயரம் மிகுதியால் அழுது புலம்பினான். இவ்வாறு அவன் தனது நாட்களை கழித்து வந்தான். ஒரு நாள் அவன் எப்போதும் போலவே வயல்வெளியில் உலாவிக் கொண்டிருந்தான். அந்த புஸ்தகத்தை வாசித்து அழுது கொண்டிருப்பதை நான் கண்டேன். இறுதியில் துயர மிகுதியால் வாய்விட்டு கதறி, ஐயோ, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கத்தினான். எந்த திசையில் செல்வது என்று புரியாதவனைப் போல அங்குமிங்கும் பார்த்தபடி அசையாமல் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது நற்செய்தியாளர் என்னும் பெயருடைய ஒருவர் அவ்வழியே வந்தார். அவனது நிலையை கண்டவுடன் அவர் அருகே சென்று, ஏனப்பா அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, இதோ என் கையில் உள்ள இந்த புஸ்தகத்தின் மூலம் எனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதையும் மரணத்திற்கு பின்பு நான் நியாயம் தீர்க்கப்படுவேன் என்பதையும் அறிந்து கொண்டேன். மரண தண்டனையை ஏற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை. நியாய தீர்ப்பை சந்திக்கவும் எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறி புலம்பினான். ஏனப்பா மரணத்தை கண்டு பயப்படுகிறாய்? இந்த உலகத்தில்தான் நாம் எத்தனையோ பாடுகளை சகிக்க வேண்டியிருக்கிறதே என்றார் நற்செய்தியாளர். அது உண்மைதான் ஐயா. ஆனால் இதோ எனது முதுகில் உள்ள சுமையை பாரும். நான் இறந்தாலும் கூட இந்த சுமை என்னை விட்டு போகாது போலிருக்கிறதே. இது என்னை நரகம் வரை இழுத்து கொண்டு போய் நித்திய நெருப்பில் தள்ளிவிடுமோ என்று பயப்படுகிறேன். இந்த உலகத்தின் சிறைச்சாலை துன்பங்களையே நம்மால் அனுபவிக்க முடியாத போது நித்திய காலமாக நரக வேதனையை எவ்வாறு சகிக்க முடியும்? இதை எண்ணித்தான் நான் புலம்புகிறேன் என்றான் அவன். பிறகு ஏன் இதற்காக ஒன்றும் செய்யாமல் இங்கே நிற்கிறாய் என்று கேட்டார் நற்செய்தியாளர். என்ன செய்வது, எங்கே போவது என்று தெரியாமல் தானே ஐயா இங்கே நின்று அழுது கொண்டிருக்கிறேன் என்றான் அவன். அப்பொழுது நற்செய்தியாளர் ஒரு சுருளை அவனிடம் கொடுத்து, இதை வாசித்துப்பார் என்றார். அதை வாங்கிய அவன் மெதுவாக விரித்து பார்த்தான். அதில் வருங்கோபத்துக்கு பறந்தோடி போ என்று பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டிருப்பதை கண்டான். உடனே நான் எங்கே ஓடிப்போக வேண்டும் ஐயா என்று அவரிடம் கேட்டான். நற்செய்தியாளர் தனது கையை நீட்டி வெகு தொலைவில் சுட்டி காட்டினார்.
அதோ வெகு தொலைவில் இருக்கிற குறுகிய வாசல் உனக்கு தெரிகிறதா என்று கேட்டார். ஒன்றும் தெரியவில்லையே ஐயா என்றான் அவன் வருத்தத்துடன். உடனே நற்செய்தியாளர், அதோ வெகு தொலைவில் ஒளி வீசுகிற வெளிச்சமாவது தெரிகிறதா என்று கேட்டார். ஆமையா, ஏதோ வெளிச்சம் போல் தெரிகிறது என்றான் அவன். அந்த வெளிச்சத்தை பார்த்தபடியே நேராக நடந்து போ. அருகில் சென்றால் குறுகிய வாசல் ஒன்று காணப்படும். அந்த கதவை தட்டி கேட்டால் அடுத்து நீ செய்ய வேண்டியது என்னவென்று சொல்லப்படும் என்றார் நற்செய்தியாளர். அவன் குறுகிய வாசல் நோக்கி வேகமாக ஓடுவதை நான் என் கனவில் கண்டேன். அவன் சிறிது தூரம் செல்வதற்குள் அவன் மனைவியும் பிள்ளைகளும் அவன் பின்னே ஓடி வந்தார்கள். அப்பா, போகாதீர்கள், போகாதீர்கள், திரும்ப வாருங்கள் என்று சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அவனோ தனது காதுகளை பொத்திக் கொண்டு திரும்பி பாராமல் ஓடினான். நித்திய ஜீவன், நித்திய ஜீவன் என்று கத்தியபடி அவன் ஓடிக்கொண்டிருப்பதை நான் கண்டேன். அவன் இவ்வாறு ஓடுவதைக் கண்ட ஊரார் கூடி வந்தார்கள். சிலர் இவன் பைத்தியம் பிடித்துள்ளான் என்று ஏசினார்கள். சிலர் அவனை கேலி செய்தனர். அவர்களில் இருவர் மட்டும் அவனை எப்படியாவது திரும்ப கூட்டிக் கொண்டு வருவோம் என்று சபதம் செய்துவிட்டு புறப்பட்டார்கள். அவர்களில் ஒருவன் பெயர் பிடிவாதக்காரன், மற்றவன் பெயர் விட்டு கொடுப்பவன். அவனை எப்படியாவது திரும்பச் செய்வோம் என்று சபதமிட்டிருந்த இருவரும் வெகு வேகமாக ஓடி அவனை வழிமறித்தார்கள். ஏனப்பா இப்படி ஓடி வந்து வழிமறிக்கிறீர்கள் என்று அவன் அவர்களிடம் கேட்டான். உன்னை திரும்ப ஊருக்கு கூட்டிச் செல்லத்தான் வந்தோம், வா எங்களோடு என்று அவனை கட்டாயப்படுத்தினார்கள். அது மட்டும் முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டான் கிறிஸ்டியான் என்ற பெயரையுடைய அவன். அண்ணா பிடிவாதக்காரனே, தம்பி விட்டு கொடுப்பவனே, நீங்கள் அழியும் நகரத்தில் வசிக்கிறீர்கள். அது நான் பிறந்து வளர்ந்த இடமாக இருந்தாலும் கூட நான் பிறந்து அங்கிருந்தபடியே மரித்தால் பூமியிலும் ஆழமான நரக பாதாளத்திலும் எரியும் அக்கினிக்குள்ளும் கந்தகத்திலும் தான் அழிந்து போக வேண்டும். ஆகையால் என் நண்பர்களே, நீங்களும் இந்த அழியும் நரகத்தை விட்டு என்னுடனே வந்து குறுகிய வாசலை அடைந்து தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை கூறினான் கிறிஸ்டியான். நீ என்ன சொல்கிறாய்? குடும்பத்தினரையும் உறவினர்களையும் மற்றும் எல்லா வசதிகளையும் இன்பங்களையும் விட்டுவிட்டா வர சொல்லுகிறாய் என்று கோபத்துடன் கேட்டான் பிடிவாதக்காரன். ஆம், எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தான் வர வேண்டும். ஏனென்றால் நாம் பெறப்போகும் நித்திய பாக்கியத்திற்கு இது எல்லளவு கூட இணையாகாது. நீங்கள் திரும்பச் செல்லாமல் என் கூடவே வந்தால் இந்த பாக்கியம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பேரின்ப ஈவு நமக்கு மட்டுமின்றி இனிமேல் வரப்போகிறவர்களுக்கும் கூட போதுமானவையே. நீங்களும் என்னோடு வந்து இது உண்மையா பொய்யா என்று கண்டு கொள்ளலாமே என்றான் கிறிஸ்டியான்.
ஏதோ பாக்கியங்கள் என்று சொல்லி இந்த பூலோக இன்பங்களை ஒதுக்கி விடுகிறாயே, அப்படி என்ன உயர்ந்த பாக்கியங்கள் அவை என்று கிண்டலாக கேட்டான் பிடிவாதக்காரன். என்றுமே அழியாததும் குறைவற்றதும் நித்தியமானதுமான விடுதலையே நான் கூறும் அந்த பாக்கியம். அதை வாஞ்சியாக தேடுபவர்களுக்காக அது மோட்சத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நித்திய விடுதலை, நித்திய பேரின்பம், அதை பற்றிய விவரங்கள் எல்லாம் இதோ இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் படித்துக் கொள்ளலாம் என்றான் கிறிஸ்டியான். நீயும் உன் புத்தகமும். உன் புத்தகத்தை அதோ அந்த புதரில் வீசி எறிந்துவிட்டு வீண் பேச்சு பேசாமல் எங்களோடு திரும்ப ஊருக்கு வரப்போகிறாயா இல்லையா என்று கண்டிப்போடு கேட்டான் பிடிவாதக்காரன். என்ன, திரும்பிச் செல்வதா? அது மட்டும் முடியாது. நான் கலப்பையை பிடித்து விட்டேன். இனி நீங்கள் அடித்தாலும் உதைத்தாலும் பின்னிட்டு பார்க்க மாட்டேன் என்று உறுதியாக மறுத்துவிட்டான் கிறிஸ்டியான். தம்பி விட்டு கொடுப்பவனோ, திரும்பி போகலாம் வா, இவன் ஒரு பைத்தியக்கார கூட்டத்தில் சேர்ந்து விட்டான். இனி மெத்த படித்தவன் நியாயமாக எடுத்து கூறினாலும் இவர்கள் பிடித்த பிடியை விடமாட்டார்கள். இவன் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன, நீ வா, நாம் வீட்டுக்கு திரும்புவோம் என்றான் பிடிவாதக்காரன். மாமா, அப்படியெல்லாம் திட்டாதீர்கள். இந்த கிறிஸ்டியான் சொல்வது உண்மையாக இருக்குமோ? அவன் தேடி போகும் நித்திய வாழ்வு நாம் பூமியில் அனுபவிப்பதை விட மேலானதாக இருக்குமோ? அவன் கூட போகலாமா என்று நினைக்கிறேன் என்றான் விட்டு கொடுப்பவன். என்ன தம்பி, என்ன சொன்னாய்? உனக்கும் பைத்தியம் பிடித்து விட்டதா? என் பேச்சை கேட்டு ஒழுங்காக ஊருக்கு திரும்பு. புத்தி இல்லாதவன் போல இவன் கூட போகிறேன் என்று சொல்கிறாயே, இவனை எப்படி நம்ப முடியும்? பாழும் கிணற்றிலும் படுகுழியிலும் தள்ளிவிட மாட்டான் என்று என்ன நிச்சயம்? நீ பேசாமல் என்னுடன் திரும்பி வந்துவிடு என்று அதட்டினான் பிடிவாதக்காரன். உடனே கிறிஸ்டியான், தம்பி விட்டு கொடுப்பவனே, நீ என்னுடன் வருவதற்கு பயப்பட வேண்டாம். நான் போகும் இடத்தில் இன்னும் அநேக பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். அவற்றில் சிலவற்றைத்தான் இப்போது நான் கூறியுள்ளேன். மற்றவர்களை பற்றி நீ இந்த புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கலாம். இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளவை அனைத்தும் உண்மை என்பதை நிரூபிக்கும் வகையில் அவைகளை உண்டாக்கியவர்களுடைய திரு ரத்தத்தால் அவை முத்திரை போடப்பட்டுள்ளன என்று விளக்கினான். விட்டு கொடுப்பவன் திருப்தி அடைந்தவனாக பிடிவாதக்காரனை பார்த்து, மாமா, இதோ நான் இந்த நல்ல மனிதருடன் செல்வதாக முடிவெடுத்து விட்டேன். என்ன நடந்தாலும் நடக்கட்டும், இதுவே எனது இறுதியான முடிவு என்று சொல்லிவிட்டு கிறிஸ்டியானிடம், என் அருமை நண்பரே, நீர் கூறும் இடத்துக்கு செல்லும் வழி உமக்கு தெரியுமா என்று கேட்டான். நானும் வழி தெரியாமல் தான் தவித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் நற்செய்தியாளர் என்னும் ஒரு நல்லவரை சந்திக்க நேர்ந்தது. இதே வழியில் தொடர்ந்து நடந்தால் ஒரு குறுகிய வாசல் வரும் என்றும், அங்கே விசாரித்தால் அடுத்து எப்படி செல்வது என்றும் தெரியும் என்றும் அவர்தான் கூறினார். வா, நாம் இருவரும் போய் அந்த குறுகிய வாசலண்டை விசாரிப்போம் என்றான் கிறிஸ்டியான். அதுவும் சரிதான், வாரும், வேகமாக போகலாம் என்று கூறிய விட்டு கொடுப்பவன் கிறிஸ்டியானோடு சேர்ந்து துரிதமாக நடக்கத் துவங்கினான்.